ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? தீபாவளி ஸ்வீட்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? என்ன செஞ்சீங்க நீங்கள்லாம்? நானுமே ஒன் பை ஒன்னாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ ஃபர்ஸ்ட்டு பொருள் விலங்காய் உருண்டை செஞ்சேன். அடுத்து ரவா லட்டு. இந்த ரவா லட்டு ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் இன்னுமே செய்ய ஆரம்பிக்கலனா கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பாகுபதம் எதுவுமே தேவையே இல்லை, ரொம்ப ஈஸி. அட இவ்வளோ ஈஸியான ரவா லட்டை நம்ம நம்ம செய்யாமல் விட்டுமான்னு ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு செய்ய தெரியலன்னு நினைக்காதீங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை செய்யுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எந்த பலகாரமும் நம்ம வீட்டில் செய்யும்போது அது ஆரோக்கியமானதாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம பார்த்து பார்த்து செய்வோம். இந்த மாதிரி கடையில் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. காசு கொடுத்தாலும் அதில் ஹெல்த்தியாக இருக்கா அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது. அதனால் வீட்டில் ரொம்ப ஈஸியான ஸ்வீட்ஸ் எல்லாம் செய்ய ஆரம்பிக்கலாம். பேனில் நாலு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி வறுத்து எடுத்துக்கலாம். இந்த முந்திரி கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் திராட்சை சேர்த்துக்கலாம். நீங்கள் கருப்பு திராட்சை கூட சேர்த்துக்கலாம். கருப்பு திராட்சை இன்னுமே ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ திராட்சை நல்லா பலூன் மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு கப் ரவை சேர்த்துக்கலாம். சிம்லே வறுத்தா தான் நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகாது, வெள்ளையாகவே இருக்கும், நல்லா வறுபட்டும் வரும். ஒரு கப் ரவைக்கு முக்கால் கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு முக்கால் கப்பு கரெக்டாக இருக்கும். சர்க்கரையும் ரவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் இங்கே நான் அரை லிட்டர் பால் நல்லா திக்காக காய்ச்சி வச்சுருக்கேன். தண்ணியே ஊற்றாமல் திக்காக காய்ச்சி வச்சுருக்கேன். காய்ச்சின பாலை நல்லா சூடாக இந்த ரவை மேலே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் மிக்ஸ் பண்ணணும். இதுக்கு அதிக பால் தேவைப்படாது. அதனால தான் திக்காக காய்ச்சி ஊற்றினா சீக்கிரம் கெட்டு போகாது. அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு நாள் நல்லாயிருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பால் மாதிரியே நெய்யை சூடு பண்ணி இந்த மாதிரி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ரவை லட்டு பிடிச்சிருங்க. பால் சூடாகவே ஊற்றுறோம் இல்லையா, நல்லா கிளறிட்டு சூடு ஆறுறதுக்குள்ளே அதை இந்த மாதிரி அழுத்தி வச்சிடலாம். அழுத்தி வச்சோன்னா சூடு ஆறாது. இப்போ இந்த சூடு இருக்கும்போதே நம்ம லட்டு பிடிச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நான் எப்படி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு தான் பால் ஊற்றணும். ரொம்ப அதிகமாக குழ குழன்னு ஆகிற அளவுக்குலாம் ஊற்றக்கூடாது. அவ்வளோதாங்க. சூடு இருக்கும்போதே இந்த மாதிரி லட்டு பிடிச்சி எடுத்து வச்சுருங்க. சூப்பரான பர்ஃபெக்டான ரவா லட்டு ரெடிங்க. ரொம்ப ஈஸி. ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் ஒரு கிலோ கூட செஞ்சு எடுத்து வச்சிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்ததுன்னு. லட்டுலாம் பிடிச்சி எடுத்து வச்சுட்டு ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தாம்பரம் போகிற வேலை இருந்தது. வீட்டுக்கு கொஞ்சம் திங்ஸும் வாங்கிக்கிட்டு காய்கறிலாம் வாங்கிட்டு அப்படியே வரலாம்ட்டு கிளம்பிட்டோம். டீ குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. எங்கள் வீட்டிலேருந்து மெயின் ரோட் போகிறதுக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்டே வரும். அந்த ஒரு கிலோமீட்டர்லேயே நம்ம ஆர்கன்ஸ் எல்லாம் எங்கெங்கே சேஞ்ச் ஆகும்னு தெரியாது. அந்த அளவுக்கு குலுக்கி எடுத்துரும். அவ்வளோ பள்ளம் ரோடு ஃபுல்லாக. தாம்பரம் கூட போய் வந்துடலாங்க. ஆனால் எங்கள் உள் ரோடு அவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்குது. உங்கள் ஏரியாலாம் எப்படி இருக்குது? உங்கள் ரோடெலாம் சூப்பராக இருக்கான்னு சொல்லுங்கள். இல்லை நீங்களும் என்ன மாதிரி தினம் தினம் குதிரை சவாரி தான் போகிறீங்களான்றதும் சொல்லிவிடுங்க. வீட்டுக்கு அலுமினிய பாத்திரம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அட்லீஸ்ட் சில்வர் இரும்பு பொருளாகவே வாங்கிக்கலாம்னு நான் பார்க்குறேன். அப்போ தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆன்லைனில் நிறைய விற்கிது. பட் ஆனால் குவாலிட்டி இருக்குமான்னு தெரியல. ரேட்டுமே ரொம்ப ஓவராக இருக்குது. நம்ம நேரில் பார்த்து வாங்குறதா ரொம்ப பெட்டர். அதனால் நான் தாம்பரம் சரவணா ஸ்டோர் இருக்குது இல்லையா, அதுக்கு வந்துட்டேன். அயன் தோசைக்கல்லாம் பார்த்திங்கன்னா ஆறுநூறு ரூபாயில் ஸ்டார்ட் ஆகி மூவாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது. நான் வாங்குறது பார்த்திங்கன்னா டுவெல் இன்ச்சஸ் தான் வா பார்த்துட்ருக்கேன். ஏன்னா அதுதான் கொஞ்சம் நமக்கு நல்லா இருக்கும். தோசை ரோஸ்டெல்லாம் நல்லா சூப்பராக வரும். அதனால டுவெல் இன்ச்சஸில் பார்த்துட்ருக்கேன். பிடி இருக்கிறதும் இருக்குது, பிடி இல்லாததுமே இருக்குது. நீங்கள் சென்னையில் கம்மியான ரேட்டில் எங்கே வாங்குவீங்கன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கும் அடுத்த வாட்டி எதனா திங்ஸ் வேணும்னா நானும் அங்கே போய் வாங்கிப்பேன். மூணு பொருள் வாங்கியிருந்தேன். அதை வாங்கிட்டு பேக் பண்ணி பக்கத்துலேயே மார்க்கெட் இருக்குது, அப்படியே மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. இந்த காய் என்ன காயின்னு எனக்கு தெரியவே இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சால் இந்த காய் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளும் வாங்கி செய்வோம் அப்படின்ட்டு கடைக்கார்ட்ட இந்த காய் பேர் என்னங்க அப்படின்னு கேட்டால், இந்த காய் பேர் எனக்கே தெரியாதுமா, ஹிந்திக்காரங்க அதிகமாக இது வாங்கி சாப்பிட்றாங்கன்னு சொல்கிறாரு. கடைக்காரருக்கே பேர் தெரியாத போது நம்ம வாங்கி தைரியமாலாம் சாப்பிட முடியாது. அதனால் வேணான்ட்டு வீட்டுக்கு தேவையானது மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நல்லா வெயில் அடிச்சிருந்தது. வீட்டிலேருந்து தாம்பரத்துக்கு கிளம்பும்போது வரும்போது அப்படியே வானம் மூடிடுச்சு. வீட்டுக்கு வந்துட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. கிளைமேட் சேஞ்சஸால் நிறைய கோல்டு பிடிக்குது. அதனால் வெத்தலையும் நான் பார்த்திங்கன்னா இருபது ரூபாய்க்கு வாங்கின்னு வந்தாச்சு. இதை வெத்தலை எப்படி சாப்பிட்றேன்னா பாக்கு சுண்ணாம்பெல்லாம் வைக்கிறதே கிடையாது. ஜஸ்ட்டு ஆஃப்டர் ஃபுட்டுக்கு அப்புறம் மூணு வெத்தலை கொஞ்சம் பனங்கற்கண்டு வச்சு அப்படியே சாப்பிட்றது ரொம்ப நல்லா இருக்குது. நெஞ்சு கரிக்கிறது, டைஜஸ்ட் ஆகாமல் இருக்கிறது, இதெல்லாம் எதுவுமே இல்லை. கோல்டுமே அதிகமாக நமக்கு பிடிக்காது இந்த மாதிரி சாப்பிடும்போது. இன்றைக்கி நான் மூணு பொருள் வாங்கிட்டு வந்திருந்தேன். டுவெல் இன்ச்சில் தோசைக்கல், மீடியம் சைஸ் இரும்பு சட்டி, அதாவது நம்ம குக் பண்ணுறது, பொரியல் செய்கிறது, சாம்பார் வைக்கிறது இதெல்லாம் பண்ணலாம். தாளிப்பு கரண்டி ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப அருமையாக இருந்தது தாளிப்பு கரண்டி. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக் கோட்டிங் மாதிரி உங்களுக்கு பார்க்கறதுக்கு தெரியலாம். ஆனால் நான்ஸ்டிக் கோட்டிங்லாம் கிடையாது, சீசனிங் பண்ணாமல் இருக்குது. நம்ம வீட்டில் சாதம் வடித்த கஞ்சி தண்ணி ஒரு நாள் ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம சூப்பராக குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் வாங்கியிருக்க பொருளில் எதுவுமே ஸ்க்ரூ டைப்பே இருக்காது, அப்படியே பற்ற வச்ச மாதிரி தான் இருக்கும். இது வந்து லைஃப் வந்து நமக்கு நல்லா வரும். நம்மளே யூஸ் பண்ணிவிட்டு அடுத்த தலைமுறைக்கு வச்சுட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக நான் வந்து இப்போ மசாலா ஆர்டர் இதெல்லாம் எடுக்கிறதால பெரிய இரும்பு கடாய் யூஸ் பண்ணி பார்த்தேன். கேஸும் நமக்கு மிச்சமாகுது, அனலும் நல்லா கொடுக்குது, பொருள் எதுவுமே தீய மாட்டேங்குது, ஈவனாக வறுபட்டு வருது. ரொம்ப நமக்கு சூப்பராக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம உடம்புக்கும் நல்லது. நல்லதுன்னா நம்ம ஏன் இதை விடணும்? இதை தோசைக்கல் அறுநூற்றி ஐம்பது ரூபான்னு வாங்கியிருந்தேன். டுவெல் இன்ச்சு நல்லா பெரிய ரோஸ்ட் ஊற்றலாம். சூப்பராக இருந்தது. ஊற்றி பார்த்தேன், ரொம்ப அருமையாக வந்ததுங்க. மீடியம் சைஸ் இரும்பு சட்டி முந்நூற்றி தொண்ணூறுரூவா. அந்த தாளிப்பு பேன் சின்னதாக ஒன்று இருந்துச்சு பார்த்தீங்களா, அது இரநூத்தி எட்டு ரூபா. சின்னதாக ஒரு உட்டன் கரண்டி வாங்கியிருந்தேன், இது நாற்பத்தி ஒன்பது ரூபா. இந்த vlog இதோட முடிஞ்சது. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.